சூழ்நிலை முடியல, உனக்காக இன்று கர்த்தர் எழுந்தருளி இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டியது பிரதானமான தேவனுக்கு முன்னாடி நில்லுங்க, தேவன் பக்கத்துல நெருங்குங்க, தேவனுடையதாய் சகலவற்றை மாற்றுங்கள். உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய போகிற காரியம் பெரிதா இருக்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசித்து கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்றீங்க? அவருடையதாய் மாற்றுங்கள். இருக்கிறது போல கொடுங்க. கோலு தான் கையில இருக்குது ஆண்டவரே, பெருசா சொல்றதுக்கு எதுவுமே இல்லப்பா, ஏ இருக்கிறது கொடு. கடந்த ஆண்டு முழுவதும் எனக்கு ரொம்ப பலப்படுத்தின வார்த்தையில் ஒன்றது மத்தேயு பதினான்கு பதினெட்டு. அந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீனையும் வச்சுட்டு சீஷர்கள் புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் இதை வச்சு என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் சொல்றார், நீ அவைகளை என்கிட்ட கொண்டு வா, இருக்கிறத கொடுப்பா. ஆண்டவர் இந்த அப்பம் அஞ்சு தான் இருக்கு, ஏ இருக்கிறத கொடு. ஆண்டவர் இது வார்க்கோதுமை அப்பம், ஏ இருக்கிறத கொடு. ஆண்டவர் ரெண்டு சின்ன மீன் தான், ஏ இருக்கிறத கொடு. ஆமே, இது சாப்பிடக்கூடிய அப்பமா? இது எனக்கு பிடிச்ச மீனா? இப்படி கேட்கல. இல்ல நாமனா அது நெய் மீனா இப்படி கேட்போம். ஆண்டவர் ஒன்றும் கேட்கல. ஏ என்ன இருக்குது இருக்கிறத கொடு, நீ அவைகளை என்னிடத்தில் கொண்டு வா. ஆனா கொடுக்கிறத முழுமையா கொடுக்கணும். அஞ்சு அப்பத்திலிருந்து ஒரு அப்பத்தை கேட்டு அந்த அப்பத்தை ஐயாயிரமா மாற்ற ஆண்டவருக்கு முடியும். ஆனா ஆண்டவர் அஞ்சு அப்பத்திலிருந்து ஒன்ன கேட்க மாட்டா. நீ கொடுத்தா முழுமையா கொடுக்கணும். அப்படி கொடுப்பேன் நான் இந்த அஞ்சு அப்பத்தை கொண்டு பெரிய காரியங்களை என் ஆண்டவர் செய்வார். ஆமென். நம்ம கொடுன்னு சொன்னது அஞ்சுல இருந்து ஒன்னு எடுத்து ஆண்டவர் அழகா கேட்க, நீ அவைகளை. என் ஆண்டவருக்கு ஒரு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதிக்க முடியாத? முடியும். அவர் இல்லாதவைகளை இருக்கிறதாய் வரவழைக்கிற தெய்வம் தான். அப்படி இருக்கும்போது அஞ்சு அப்பத்திலிருந்து ஒன்ன கேட்டு செய்யலாமே. உனக்கு ஒரு அற்புதத்தை நீ பார்க்கணும்னா என் கையில நீ முழுமையா வச்சுதான் ஆகணும். இன்னைக்கு நிறைய பேர் கொஞ்சம் தான் கொடுத்துருக்குறோம், முழுமையா கொடுத்து பாருங்க. உங்களுடையதை அவருடையதாய் மாற்றி பாருங்கள். அவருடையதாய் மாறுமான இதே கோல் தான் நாற்பது வருஷம் பிரயோஜனமற்றதா இருந்தது உண்மை. ஆனால் இனியுள்ள நாட்கள் அது அதிசயமாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. தேவன் இருக்கிற இடத்திலிருந்து ஆமென் எனக்கு ஒரு மாற்றத்தை தர வல்லவராக இருக்கிறார். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். முடியுமானால் முழங்கார் படிக்கிட்டு, ஆண்டவரே இன்றைக்கு நான் நிற்கிற இடத்துல எனக்கு ஒரு மாற்றத்தை தர உங்களால கூடும் ஆண்டவரே, நீர் எனக்கு எழுந்தருளி இருக்கிறீர். கேட்ட வார்த்தையின்படி உம்முடைய சமூகத்திலேயே நிற்கணும், உம்மோடு இன்னும் நெருங்கணும், எல்லாவற்றையும் உம்முடையதாய் மாற்றணும். என்னை அப்படி அர்ப்பணிக்கிறேன்னு சொல்ல விரும்புறவங்க ஹல்லேலூயா கண்களை மூடி ஆண்டவர் கரத்தில் உங்களை விட்டு கொடுத்து, ஆண்டவரே நீர் என்னை மாற்ற உம்மால கூடும் ஆண்டவரே. ஆமென், நான் நிற்கிற இந்த வனாந்தரத்தில் இந்த முள்ளுகளின் நடுவில் நீர் எனக்கு எழுந்தருளி இருக்கிறது உண்டானால் நான் நிச்சயத்தோடு நம்புகிறேன், இந்த ஓரே பர்வதத்திலிருந்து, இந்த முட்செடியின் நடுவிலிருந்து ஆண்டவரே, இந்த வனாந்தரத்தின் நடுவிலிருந்து எனக்கென்று ஒரு துவக்கத்தை தர உம்மால் கூடும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தர உம்மால் கூடும் அப்பா. என்னுடையவைகளில் ஒரு மாற்றத்தை தர உம்மால் கூடும் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. முதல்ல மோசேயை மாத்துறாரு, ரெண்டாவது மோசேயினுடையதை மாத்துறாரு. ஹல்லேலூயா. நெருங்கின மோசேயை முதல்ல திருத்த மாற்றணும், அவைகளை மாற்றுவீராக. என்னுடையவைகளில் எவைகளில் மாற்ற வேண்டும் அவைகளை மாற்றுவீராக. என்னுடையவைகளாய் ஒன்று வேண்டாம், உம்முடையவைகளாய் உம்முடைய கரத்தை உருவாக்குவீராக. இந்த பாதையில எனக்காய் ஒரு துவக்கத்தை தர என் தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். Glory. ஹல்லேலூயா. அர்ப்பணித்த உமக்கு சொந்தமையா அப்பா என்னை. ஆமே. உயிரோடு இருக்கும் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அர்ப்பணித்தே அர்ப்பணித்தே நான் இயேசுவே, அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே என் ஆவி ஆத்ம சரி. ஹல்லேலூயா. இயேசுவே என் ஆவி ஆத்ம. ஒரே நிமிஷம் அப்படியே கண்களை மூடி உங்க கரத்தை இருதயத்துல வச்சு இன்னைக்கு நீங்க நிற்கிற பாதையில விசேஷமா சில உள்ளங்களுக்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசும்படி ஏவினபடினால நீங்க நிற்கிற இந்த வனாந்திரத்துல எல்லாரும் முடிவுன்னு எழுதின இந்த இடத்துல அவர் உங்களுக்கு எழுந்தருளி இருக்கிறார். அவர் எழுந்தருளினது உன்னை அடக்கம் பண்றதுக்கு கிடையாது, உன்னை அடக்கம் பண்றதுக்கு கிடையாது, உனக்கு ஒரு துவக்கத்தை தருவதற்காக, உனக்கு ஒரு துவக்கத்தை தருவதற்காக. Glory, glory, glory. அவர் தாம் செய்ய நினைத்தது ஒன்று தடைப்படாது. ஆமென். ஆண்டவர் விரும்புறது, நீ என் முன்னாடி மட்டும் இல்லை, நீ என் பக்கம் நெருங்கி வா, நீ என் கரத்துல எல்லாத்தையும் கொடுத்துரு. எத்தனை பேர் உண்மையா அர்ப்பணிக்கிறீங்க? எப்பவுமே உங்க முன்னாடி நிற்கணும் ஆண்டவரே, எப்பவுமே உங்க கிட்ட நெருங்கணும் ஆண்டவரே. எல்லாவற்றையும் உம்முடையதாய் அர்ப்பணிக்கிறேன், எல்லாவற்றையும் உம்முடையதாய் அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் எடுத்து பயன்படுத்தும், கர்த்தர் எடுத்து நிறுத்தும். அதே மோசேயை தானே கர்த்தர் ஜனங்களுக்கு நடுவில் சாட்சியா நிறுத்தினது போல இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். இதே ஜனத்தை, இதே நபர்களை எல்லா கண்களுக்கு முன்பாக கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துவீராக, கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துவீராக.